Hi friends, welcome to Gomu's Lifestyle. தூக்கி தூர போடக்கூடிய தேங்காய் நாரில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான சின்ன சின்ன கிச்சன் டிப்ஸ்களும் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு டிப்பு, அடிக்கிற இந்த வெயிலுக்கு நம்ம வந்து மோர் தயிர் அதிகமாக குடிக்கிறது ரொம்ப நல்லது. அடிக்கடி நம்ம வந்து தயிர் வந்து உர ஊற்றுவோம். காலையில் உர ஊற்றுறோம் அப்படின்னா ஒரு மூணு டு நாலு மணி நேரத்துக்குள்ளேயே தயிர் வந்து ரெடி ஆகிருது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே தயிரை வச்சாலுமே அதிகமாக வந்து தயிர் புளிச்சிருது. அதுக்கப்புறம் சாப்பிடவே முடியலை. ரெண்டு டு மூணு வாரம் ஆனாலுமே தயிர் புளிக்கக்கூடாது அப்படின்னா இஞ்சி எடுத்துட்டு தோலெல்லாம் சீவிட்டு நல்லா கழுவிட்டு ஒரு மூணு டு நாலு துண்டாக இந்த மாதிரி கட் பண்ணிட்டு தயிரில் போட்டு நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னா தயிர் வந்து புளிக்கவே புளிக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்க. மூணு டு நாலு வாரம் ஆனாலும் தயிர் புளிக்காது. இந்த டிப் பிடிச்சதுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட துணி லேசாக கிழிஞ்சாலும் சரி, பட்டன் வைக்கிறதுக்கெல்லாம் இந்த மாதிரி வந்து நூல் வந்து நம்ம நிறையா வச்சுருப்போம். ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இந்த நூல் வந்து எல்லாம் ஒன்னோட ஒன்று கலண்டு இந்த மாதிரி வந்து மொத்தமாக சுற்றிக்கிட்டு இருக்கும். இது சிக்கலாகவும் இருக்கும், நமக்கு எடுக்கிறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி நூல் வந்து கலண்டு வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு நூல்கண்டை எடுத்துக்கலாம். நல்லா இந்த நூல்கண்டை இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கலாம். சுற்றி எடுத்துட்டு அதோட முனி பகுதியில் பொட்டு வந்து நிறையா பொட்டு யூஸ் பண்ணாமலும் வச்சுருப்போம். அந்த மாதிரி பொட்டு இருந்தால் எடுத்துக்கோங்க. பொட்டை வந்து எடுத்துட்டு அந்த நூலோட நுனி பகுதியில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த நூல் வந்து கலண்டும் வராது. நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸி. நம்ம வந்து தைக்கிறதுக்கு நூலை எடுத்துட்டு திரும்ப அதே பொட்டை அந்த நூலோட நுனி பகுதியில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுறலாம். எல்லா நூல்லையுமே பொட்டை வந்து ஒட்டி வச்சிருந்தேன். இந்த மாதிரி நூலில் பொட்டை ஒட்டி வச்சிட்டீங்க அப்படின்னா நூல் வந்து கலண்டு வராது. எல்லா நூலும் ஒன்று சேர்ந்து சிக்கலாக ஆகாதுங்க. இந்த டிப்பு வந்து ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் டெய்லராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் நம்ம பொட்டை ஒட்டுனாலே போதுங்க. திரும்ப திரும்ப அதே பொட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இதனால நம்மளோட காசும் நேரமும் மிச்சம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பெண்கள் எல்லாருக்குமே வளையல் போடுறது ரொம்ப பிடிக்கும். அந்த வளையல் டைட்டாக இருந்துச்சுது அப்படின்னா நம்மளால் போடவே முடியாது. அதுவும் கண்ணாடி வளையல் போடுறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நமக்கு பிடிச்சவங்க யாராச்சும் கிஃப்டாக நமக்கு வளையல் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த வளையல் ரொம்ப சின்னதாக இருந்தது, நம்மளால் போட முடியலை அப்படின்னா நமக்கும் கஷ்டமாக இருக்கும், அவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் சின்ன வளையலாக வச்சுருந்தீங்க, உங்கள் கைக்கு போடவே முடியலை அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஈஸியாக வந்து வளையலை போட்டுடலாம். என்னோட இந்த கண்ணாடி வளையலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக இருந்தது, போடவே முடியலை. இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. உங்களோட கையில் மாட்டிக்கிட்டு இந்த கவர் கலண்டு வரக்கூடாதுன்னா ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சமாக வந்து ஆயில் வந்து இந்த மாதிரி கவர் மேலே அப்ளை பண்ணிக்கோங்க. வளையல் ரொம்ப ரொம்ப டைட்டாக இருந்தால் மட்டும் நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கவர் மட்டும் போட்டுக்கிட்டாலே போதும். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வளையலை லைட்டாக உள்ளே தள்ளினாலே போதும். எவ்வளோ டைட்டான வளையலாக இருந்தால் கூட உள்ளே வந்து ஈஸியாக போயிருங்க. அதே போல் போட்ட வளையலை கலட்ட முடியலை அப்படின்னாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ டைட்டான வளையலாக இருந்தால் கூட ஈஸியாக வந்து கலட்டிடலாம். நீங்கள் நினைக்கலாம் கையில் கவர் போடாமல் கையில் எண்ணெய் மட்டும் அப்ளை பண்ணிட்டு வளையல் போடலாமே, கண்ணாடி வளையல் கையில் குத்திரக்கூடாதுங்கிறதுக்காக தான் கவர் போட்டேன். நீங்கள் கையில் எண்ணெய் ராவதுக்கு பதில் இந்த மாதிரி கவரில் போட்டுட்டு எண்ணெய் ராவிட்டு போட்டு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் பெண்ணோட மூடி வந்து இந்த மாதிரி கலர் கலராக நிறையா வச்சுருப்போம், வேஸ்ட்டான மூடி. அந்த மாதிரி வேஸ்ட்டான மூடி இருந்தால் தூக்கி தூர போட்டுறாதங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கலாம். மாவு இதெல்லாம் நம்ம பாக்கெட்டில் வாங்குவோம், அதை கொஞ்சமாக யூஸ் பண்ணிட்டு அந்த மாவை வந்து மீதம் அப்படியே வச்சுருவோம். இதில் ரப்பர் பேண்டு அந்த மாதிரி நம்ம போட்டு சுற்றி வைப்போம், உள்ளே வந்து பூச்சி எதுவும் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இதுக்காக வேஸ்டான பேனா மூடி இருந்தால் போதும். அந்த கவரை இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ரெண்டு பக்கமும் பெண்ணோட மூடியை மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா கலண்டே வராது. மசாலா பொடி பாக்கெட்லேயே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிட்டு பாக்கெட் அப்படி தான் வச்சுருப்போம். அதுக்கும் இந்த மாதிரி பெண்ணோட மூடியை மாட்டி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துணி காய போட கிளிப்புக்கு பதில் இந்த மாதிரி பெண்ணோட மூடியை மாட்டி கூட நம்ம துணியெல்லாம் காய போடலாம். கிச்சனில் பால் பாக்கெட் கட் பண்ணுறதுக்கெல்லாம் சிசர் வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த சிசரை வந்து குழந்தைங்க எடுத்தாங்க அப்படின்னா கையிலெல்லாம் குத்திரக்கூடாது. அதுக்காக இந்த மாதிரி பெண்ணோட மூடியை சிசரோட அந்த முனிப்பகுதியில் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா எடுத்தாலும் கையில் குத்தாது. ட்ராவல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா பேக்கில் சிசர் கொண்டு போவோம். அந்த மாதிரி கொண்டு போகும்போது பேக்கில் போட்டு பேக் வந்து கிளியறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பெண்ணோட மூடியை மாட்டி வச்சுட்டோம் அப்படின்னா பேக்கும் கிளியாது. செலட்டாப் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டு பெண்ணோட மூடியில் வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கலாம். ஒட்டி விட்டுட்டு அந்த ஸ்டிக்கரை வந்து கிழிச்சிடலாம். இப்போ இதை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சாமி ரூமில் மட்டும்தான் நம்ம வந்து ஊதுபத்தி வந்து யூஸ் பண்ணுவோம். அதே ஊதுபத்தியை எல்லா பக்கமும் எடுத்து யூஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி நம்ம ஹாலில் கிச்சனில் ஊதுபத்தி பற்ற வைக்கணும், வீடு மணமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஊதுபத்தி பற்ற வைப்போம். பெண்ணோட மூடியை உங்களுக்கு எந்த இடத்துல தேவைப்படுறோ அந்த இடத்துல இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டீங்க அப்படின்னா ஊதுபத்தி பற்ற வைக்க ஸ்டாண்டு வந்து ரெடி ஆயிருச்சுதுங்க. இதுக்காக நம்ம அதிக காசு கொடுத்து கடையிலலாம் வாங்கணும்னு தேவையில்லை. தூக்கி தூர போடக்கூடிய பெண்ணோட மூடி இருந்தாலே போதும். தேங்காயில் இருக்க இந்த நாரை வந்து நம்ம தூக்கி தூர போட்டுருவோம். இந்த விஷயம் தெரிஞ்சுது அப்படின்னா இனிமேல் வந்து நீங்கள் தேங்காயில் இருக்க நாரை வந்து தூக்கி தூர போட மாட்டேங்க. இந்த தேங்காவோட நாரை நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தலாம். அது எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தேங்காயில் குடும்பியில் இருக்கிற இந்த நாரை வந்து நான் எடுத்து வச்சிருக்கிறேன். கொஞ்சமாக தான் இருக்குது. இந்த மாதிரி நம்ம உருத்தி விட்டோம் அப்படின்னா நமக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து ஒன்று ஒன்றா உருத்தி விட்டுக்கலாம். உருத்தி விட்டுட்டு கையை வச்சு இந்த மாதிரி நல்லா கசக்கி எடுத்துக்கலாம். கசக்கி எடுக்கும்போது அதில் இருக்கிற அந்த அந்த சின்ன சின்ன துகள்கள் எல்லாமே கீழே விழுந்துரும். யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து உருத்தி எடுத்தாச்சுங்க. அந்த துகள்கள் வந்து இவ்வளோக்கான வேஸ்ட்டாக இருக்குது. இதை தூக்கி தூர போட்டுறாதங்க. இதை வந்து நம்ம வீட்டில் செடியெலாம் வளர்க்குறோம் அப்படின்னா அதில் கொண்டு போட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா உரமாகவும் நமக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி இந்த வெயில் நேரத்தில் செடிக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றினாலுமே காஞ்சி போய் நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த துகள்களை வந்து செடிக்குள்ளே போட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றினோம்னா அந்த ஈரப்பதம் எப்பவும் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஊருக்கெல்லாம் போகிறோம், செடிக்கு ஒரு வாரம் தண்ணி ஊற்ற முடியாது அப்படின்னா தேங்காய் நார் இந்த துகள்களை செடிக்குள்ளே போட்டு வச்சோம் அப்படின்னா செடியில் வந்து எப்பவும் ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஒரு வாட்டி தண்ணி ஊற்றினாலே போதும், செடி வந்து காஞ்ச மாதிரி இருக்காது. தேங்காய் நாரை நல்லா உறுத்து எடுத்தாச்சு. இப்போ இந்த நாரை வந்து நான் தண்ணியில் நல்லா நனைச்சி எடுத்துட்டு வந்துக்கிறேன். சூப்பர் மார்க்கெட்டில் வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் வாங்கினோம்னா இந்த மாதிரி நெட் கவர் கொடுப்பாங்க, அதுதான் எடுத்துருக்கிறேன். தேங்காய் நாரை வந்து அந்த நெட் கவரில் வச்சுட்டு நல்லா அந்த மாதிரி சுற்றி ஒரு முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ஸ்க்ரப்பர் வந்து ரெடி ஆயிருச்சுது. அதிகமாக காசு கொடுத்து கடையிலலாம் ஸ்க்ரப்பர் வாங்கணும்னு தேவையே இல்லை. இந்த தேங்காய் நார் வந்து பாத்திரம் தேய்க்கிறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். அதேமாதிரி அழுக்குமே வந்து நல்லா போயிடும். பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப்பரை வச்சு நம்ம விளக்கெல்லாம் தேய்க்க மாட்டோம். அந்த மாதிரி பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்காக தனியாக தான் நம்ம ஸ்க்ரப்பர் வச்சுருப்போம். இந்த மாதிரி இந்த தேங்காய் நார் வச்சு நம்ம பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்கு தனியாகவே எடுத்து வச்சுக்கலாம். கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா இப்போவும் பாத்திரம் தேய்க்கிறதுக்கு இந்த மாதிரி தேங்காய் நார் வச்சு தான் யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தேய்க்கிற பாத்திரம் வந்து நல்லாவே அழுக்கெல்லாம் போய் நல்லா பாத்திரமும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். காலில் வெடிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னா குளிக்கும் போது இந்த தேங்காய் நார் வச்சு அந்த வெடிப்பு பகுதியிலலாம் தேய்ச்சிங்க அப்படின்னா காலும் வலிக்காது. தொடர்ந்து அந்த மாதிரி தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா வெடிப்பு இருக்கிற இடமே தெரியாது. பாத்திரம் தேய்க்கும் போது லிக்விடெலாம் கொஞ்சமாக வந்து இந்த தேங்காய் நாரில் சேர்த்தாலே போதும், நமக்கு நிறைய பாத்திரம் வந்து தேய்ச்சி எடுத்துடலாம். பாத்திரம் தேய்க்கிறதுக்கும் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். வெள்ளி பாத்திரம்லாம் தேய்க்கிறதுக்கு இந்த தேங்காய் நார் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் வேஸ்ட்டுன்னு தூக்கி தூர போடக்கூடிய இந்த தேங்காய் நாரை தூக்கி தூர போட்டுறாதங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கலாம். இனிமேல் அதிக காசு கொடுத்து கடையிலலாம் ஸ்க்ரப்பர் வாங்கணும்னு தேவையே இல்லை. காசே செலவு இல்லாமல் வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கி பார்த்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.